என்னுடைய வாழ்க்கை ஒரு சாபம் நிறைந்த வாழ்க்கையாக காணப்படுகிறது. இந்த சாபம் எப்பொழுது ஆசீர்வாதமாக மாறும் என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு காணப்படலாம். என்னோடு கூட இருந்தவர்களும் என்னை சபித்து விட்டு கடந்து போய்விட்டார்கள். இந்த சாபத்தின் நிமித்தமாக ஒரு ஆசீர்வாதங்களை பார்க்க முடியவில்லை. ஒருவேளை என்னுடைய முற்பிதாக்களுடைய பாவங்கள், சாபங்கள் கூட என்னுடைய வாழ்க்கையில் காணப்படலாம். சாபத்தின் நிமித்தமாக ஒரு ஆசீர்வாதங்களை, மேலான ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை. சாபத்தின் நிமித்தமாக எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு காணப்படுவீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு என் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார். சகரியா எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். சம்பவிப்பது என்னவென்றால், யூதா வம்சத்தாரே, இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் புறஜாதிகளுக்குள்ளே சாபமாயிருந்தது போல, நீங்கள் அநேகருடைய மத்தியிலே ஒரு சாபம் நிறைந்தவர்களை போல காணப்படலாம். அல்லது உங்களுடைய வாழ்க்கை ஒரு சாபமான வாழ்க்கையாக இருக்கிறது. ஆகவே இவர்கள் இந்த குடும்பத்திற்கு ஆகாதவர்கள் என்று சொல்லி அநேகர் ஒதுக்கி வைத்திருக்கலாம். இன்றைக்கு என் தேவன் சொல்லுகிறார், புறஜாதிகளுக்குள்ளே நீ சாபமாய் இருந்ததை போல நான் உன்னை ஆசீர்வாதமாக மாற்றுவேன் என்று சொல்லி. இத்தனை வருஷமாய் நீ சாபத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த இருந்ததான நாட்களுக்கு பதிலாக ஒரு ஆசீர்வாதத்தை என் தேவன் கட்டளையிட போகிறார். மேலான ஒரு சந்தோஷத்தையும் மேலான ஒரு சமாதானத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். உங்கள் சாபத்தினுடைய நாட்கள் முடிவுக்கு வரப்போகிறது. உங்கள் துக்க நாட்கள் முடிவுக்கு வரப்போகிறது. ஆகவே என் கர்த்தர் இன்றைக்கு சொன்னதான இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே என் தேவன் நீ சாபத்தை கண்ட நாட்களுக்கு பத- பதிலாக உங்களுடைய முற்பிதாக்களுடைய பாவங்கள், உங்களுடைய முற்பிதாக்களுடைய சாபங்கள் எல்லாவற்றையும் என் தேவன் ஆசீர்வாதமாய் மாற்றி தந்து அநேகருக்கு பயனுள்ளவர்களாக மாற்றப் போகிறார். யாருக்கு முன்பதாக நீங்க சாபம் நிறைந்த குடும்பம் என்று சொல்லி உங்க குடும்பத்தை உங்களையும் ஒதுக்கி வைத்தார்களோ, அவர்கள் கண்கள் காண எல்லா சாபங்களையும் உடைத்து என் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நன்மையினால் நிரப்ப போகிறார். God bless you.